வணக்கம், நான் உங்கள் urologist doctor Karthikeyan, Vignesh Hospital லால்குடியிலேருந்து பேசுகிறேன். ஒரு மருத்துவ நண்பர், ஒரு ஐம்பது ஐம்பது வயது இருக்கும் நண்பர் வந்து பார்த்தோம், கொஞ்ச நாளாக பார்க்க முடியல. என்ன சார் ரொம்ப நாளாச்சு கான்டாக்ட் பண்ண முடியல அப்படிங்கும்போது சொன்னார், அவருடைய ஃபாதர் அவருக்கு ஒரு மூத்திரப்பையில் ஒரு பிரச்சனை சார், அதனால் அவர் ஆப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். என்ன சார் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது பார்த்தோன்னா, இந்த பிளாடர் கேன்சர், அதுக்காக ஆப்ரேட் பண்ண வேண்டிய அவசியம் ஏற்பட்டது அப்படின்னார். அப்புறம் தான் நினச்சோம், ஓகே பிளாடர் கேன்சர் அப்படிங்கிறத பற்றி நம்ம மக்களுக்கு ஒன்றும் பெருசாக தெளிவு இல்லாமல் இருக்குது, அதை பற்றிய தெளிவுபடுத்த வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அது மூத்திரப்பை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா யூரின் வர்றதை தேக்கி வச்சுட்டு யூரின் ஃபுல்லானதுக்கப்புறம் வெளியேற்றக்கூடிய ஒரு உறுப்பு. சிகரெட் ஸ்மோக்கிங்கோ இல்லைன்னா புகையில யூஸ் பண்ணுறவங்களோ மூக்குப்பொடியோ எந்த வகையில் புகையில யூஸ் பண்ணாலும் மூத்திரப்பை மற்றும் கிட்னியில், கிட்னிலேருந்து வர குழாய் யூரிட்டரில், இல்லை மூத்திரப்பையிலேருந்து வெளியேறக்கூடிய யுரித்ராங்கிற குழாயில் எங்கே வேணால் கேன்சர் வரலாம். அதில் ரொம்ப காமனாக வரக்கூடியது மூத்திரப்பையில் வரக்கூடிய கேன்சர். இது என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, பெரும்பான்மையான மக்களுக்கு உள்ளே கட்டி வளர்ந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதே தெரியாது. ஏன்னா வெளியில் இல்லை உறுப்பு உள்ளே இருக்குது. ஸோ யூரினில் போகும்போது லைட்டாக எரிச்சல் கடுக்கிறது இருக்கும். சரி எல்லாருக்கும் இருக்கிறது தானே, தண்ணி கம்மியாக குடித்தா அப்படி இருக்கும், தண்ணி குடித்தா சரியாக போய்டும் அப்படின்னு நினச்சிப்பாங்க. யூரினில் பிளட் வரும். இதுதான் இருக்கிறதுலே ரொம்பவே ஒரு மோசமான ஒரு சிம்டம். யூரினில் பிளட்டு வந்தது அப்படின்னா எப்பயுமே அதுக்கான பரிசோதனை பண்ணி ஸ்கேன் பார்த்து என்ன பிரச்சனைங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். இது சாதாரணமாக நம்மளாகவே நிறைய பேர் என்ன நினச்சிப்பாங்க, தண்ணி கம்மியாக குடித்தோம், வெயிலில் போனோம், இதனால தான் நமக்கு பிளட் வருதுன்னு நினச்சி அதை மருத்துவ பரிசோதனையை மேற்கொள்ளாமல் இருப்பாங்க. என்ன ஆகும், அந்த கட்டியிலேருந்து வரக்கூடிய பிளட்டு தான் இந்த ப்ளீடிங் யூரினில் இருக்கிறது. இதை கண்டுக்காமல் விடும்போது அது பெருசாகிட்டே போய் ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜுக்கு போயிடும். இந்த மாதிரி யூரினில் பிளட் வந்தது அப்படின்னா ப்ராப்பராக ஸ்கேன் பண்ணுவோம். யூரினில் எதுவும் கேன்சர் செல்ஸ் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்ப்போம். எஸ்பெஷலி ஸ்மோக்கர்ஸ், அதுக்கப்புறம் இந்த டை இண்டஸ்ட்ரி, பெயிண்ட் இண்டஸ்ட்ரி, அதுக்கப்புறம் தலைக்கு டை அடிக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த மூத்திரப்பையில் கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ இவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக செக் பண்ணியும் பார்ப்போம். இந்த மாதிரி யூரின் சைட்டாலஜின்னு சொல்லக்கூடிய கேன்சர் செல்ஸ் இருக்கான்னு செக் பண்ணி பார்ப்போம். ஸ்கோப்பி அப்படிங்கிற சிஸ்டோஸ்கோப்பி, எண்டோஸ்கோப்பி பண்ணி கட்டி இருக்காங்கிறத கண்ணால் பார்ப்போம். அந்த மாதிரி கட்டி இருந்ததுன்னா அதுலேருந்து சத பரிசோதனை பண்ணி அதை இப்போ சத பரிசோதனைக்கு உட்படுத்துவோம். அதில் கேன்சர் இருக்கா இல்லையா, என்ன டைப் ஆஃப் கேன்சர், எவ்வளோ ஆழமாக அது போயிருக்கு அப்படிங்கிறத நமக்கு அது தெளிவுபடுத்தும். சில டைம் வெளியிலேருந்து பார்த்தா கட்டி இருக்கிற மாதிரியே தெரியாது, சத பரிசோதனை பண்ணால் கட்டியோடைய ஆரம்ப ஸ்டேஜ் இருக்கிறது நமக்கு தெரியும். இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்கு தேவைப்பட்டால் கீமோதெரப்பி கொடுத்துட்டு அறுவை சிகிச்சையோ இல்லை டைரெக்டாக அறுவை சிகிச்சை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீமோதெரப்பியோ பண்ணுறதுக்கான அவசியம் இருக்கும். அறுவை சிகிச்சைனா ஃபஸ்ட்டு எண்டோஸ்கோப்பி மூலியமாகவே கிளியர் பண்ண முடிஞ்சது அப்படின்னா எண்டோஸ்கோப்பி மூலியமாக கிளியர் பண்ணுவோம். ரொம்ப ஆழமாக போயிருக்கு, இல்லை நெறி கட்டியிருக்கு, பிற இடங்களுக்கு பரவறதுக்கான ரிஸ்க் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறவங்களுக்கு முழு மூத்திரப்பையுமே எடுத்துட்டு மூத்திரம் வெளியேறதுக்கு வேற ஒரு மாற்று வழியை பண்ணிடுவோம். மூத்திரப்பை கேன்சர் அப்படிங்கிறது வந்து ஒரு உயிர்கொல்லி நோயாக மாறுறதுக்கு முன்னாடி ஆரம்ப ஸ்டேஜில் அதை கண்டுபிடிச்சோம் அப்படின்னா பரிபூர்ணமாக அதை குணப்படுத்தி ஒரு நியர் நார்மல் லைஃபே இருக்க முடியும். ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கிறவங்களோ இல்லை இது பற்றி மேற்கொண்டு சந்தேகத்தை தெளிவு பெற வேண்டியவங்களோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கமெண்ட்டை பதிவு பண்ணியோ இல்லை எங்களுடைய ஃபோன் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணியோ ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்களுடைய சந்தேகங்களை தெளிவு பெறலாம். நன்றி.